நான் பேக்கிங் போயின்னு இருக்கு. நீங்கள் என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ நான் இப்போ தான்ப்பா இந்த பிரண்டை சூப் ரெடி பண்ணியிருக்கேன். அதை ஒரு வீடியோ எடுக்கலான்னு உக்காண்ட்ருந்தேன். நீ கரெக்டாக வந்துட்டீங்க காமி. இதுதான் பிரண்டை சூப் பவுடரு. இவ்வளோ தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதை ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆறுது. ஸோ இப்போ இப்போ வேறு ட்ரையரில் தான் போட்டு பண்ண வேண்டியிருக்கு. வெயில் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ சூப்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பு எப்படி குடிக்கணுன்னா, ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு கே அப்படியே கிளறினிங்கன்னா கெட்டியாகிடும். நீங்கள் உப்பு தேவையான அளவுக்கு போட்டு குடிக்க வேண்டியது தான். பிரண்டை சூப்பு உடம்புக்கு நல்லது. ஜாயிண்ட் பெயின், உடஞ்ச போனு, கை கால் வலி, முட்டி வலி எல்லாத்துக்கும் நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five. நன்றி, வாழ்த்துக்கள்.